எஸ் புதூர் ஒன்றியத்தில் மாநில கண்காணிப்பு ஆணையர் களப்பணிகள் குறித்து ஆய்வு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் எஸ் புதூர் ஒன்றிய அலுவலகத்தில் மாநில உணவு பாதுகாப்புத்துறை ஆணையரும் சிவகங்கை மாவட்ட நியமன கண்காணிப்பு அலுவலருமான லார்மேனா ஆய்வு மேற்கொண்டார். இவ்வாய்வில் ஒன்றியத்துக்கு உட்பட்ட 21 ஊராட்சிகளில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்து அலுவலகத்தில் உள்ள ஆவணங்கள் மற்றும் பதிவேடுகளை பார்வையிட்டார். தொடர்ந்து நடைபெற்று வரும் திட்டப்பணிகளின் நிலவரம் குறித்து வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மத்தியில் கேட்டறிந்தார். இந்த ஆய்வில் மாவட்ட ஊராட்சிகளின் திட்ட இயக்குநர் சிவராமன், வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சாந்தி, லட்சுமணராஜு, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயசூர்யா, விஜயராகவன், நாகலிங்கம், ஜெயராணி மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக பணியாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். எஸ் புதூர் ஒன்றியத்தில் மாநில ஆணையர் முதன் முதலாக ஆய்வு மேற்கொண்டது அலுவலக பணியாளர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. எஸ் புதூர் ஒன்றியத்தில் மாநில கண்காணிப்பு ஆணையர் களப்பணிகள் குறித்து ஆய்வு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் எஸ் புதூர் ஒன்றிய அலுவலகத்தில் மாநில உணவு பாதுகாப்புத்துறை ஆணையரும் சிவகங்கை மாவட்ட நியமன கண்காணிப்பு அலுவலருமான லார்மேனா ஆய்வு மேற்கொண்டார். இவ்வாய்வில் ஒன்றியத்துக்கு உட்பட்ட 21 ஊராட்சிகளில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்து அலுவலகத்தில் உள்ள ஆவணங்கள் மற்றும் பதிவேடுகளை பார்வையிட்டார். தொடர்ந்து நடைபெற்று வரும் திட்டப்பணிகளின் நிலவரம் குறித்து வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மத்தியில் கேட்டறிந்தார். இந்த ஆய்வில் மாவட்ட ஊராட்சிகளின் திட்ட இயக்குநர் சிவராமன், வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சாந்தி, லட்சுமணராஜு, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயசூர்யா, விஜயராகவன், நாகலிங்கம், ஜெயராணி மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக பணியாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். எஸ் புதூர் ஒன்றியத்தில் மாநில ஆணையர் முதன் முதலாக ஆய்வு மேற்கொண்டது அலுவலக பணியாளர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.